Welcome back to JIYA CREATIONS. பொதுவாகவே ட்ராவல் பண்ணுறதுனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் தனக்கு பிடிச்ச மெலோடி சாங்கை போட்டு ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். தஞ்சாவூரில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தப்ப பார்க்குற இடம் எல்லாமே எல்இடி லைட் போட்டு அவ்வளோ கலர்ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. முன்னாடி பார்த்த தஞ்சாவூர் எங்கடா காணும் அப்படின்னு பார்க்குறேன், எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சு. நான் படித்தது என்னமோ பரிசுத்தம் Institute of Technology and Science. அப்போ ஃபோர் இயர்ஸ் நான் தஞ்சாவூரில் படிக்கும் போது தஞ்சாவூரில் சுத்தாத இடமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடம் அப்படியே மாற்றிட்டாங்க. இந்த சர்ச் எல்லாம் பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நாளுக்கு நாள் நம்ம தஞ்சாவூர் வந்து டெவலப் ஆகிட்டே வருதுன்னு தான் சொல்ல முடியும். இப்போ ராஜராஜ சோழன் மணிமண்டபத்தை பார்த்தீங்கன்னா நைட் டயத்தில் செம்மையாக லைட் டெக்கரேஷன்ஸ்லாம் போட்டு வச்சிருக்காங்க. One of the best beautiful places in the தமிழ்நாடுன்னு சொன்னால் நம்ம தஞ்சாவூரை நம்ம தாராளமாக சொல்லலாம். தஞ்சாவூரில் உங்களுக்கு என்ன பிடிச்ச விஷயம் இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனல் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.